எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிகை பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதி முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. இன்று நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மதியம் மூணு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் நாலு மணி பதினஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மதியம் ஒன்றரை மணி முதல் இரண்டரை மணி வரை. ராகு காலம் நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, குளிகை நேரம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி. நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம், யோகம் வைத்திரி நாம யோகம், கரணம் பத்திரை கரணம், சந்திராஷ்டமம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு. இன்றைய கிரக நிலவரம் மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ நம்ம இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி பலன் பார்த்துருக்கோம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் எல்லாரும் அதை பார்த்து பயனடைய கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு உண்டான தேவதையை நம்ம குறித்து கொடுக்குறோம். ரெண்டு மாசமாக அந்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான தெய்வத்தை தான் நம்ம வந்து குறித்து கொடுத்துட்ருக்கோம். அதை பார்த்து பலன் பெறுங்க. அதே மாதிரி இந்த ராஜநிலை எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேலை செய்யுதுன்னு சில பேர்த்துக்கு வந்து சில டவுட்ஸ்.
இந்த எண்களை வந்து நம்ம மணிக்கட்டில் எழுதுறோம். இந்த ராஜநிலை எண்கள் வந்து மணிக்கட்டில் எழுதுறனால என்னன்னா, இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு மணிக்கட்டு துடிச்சிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ உங்களோட எண்ணங்கள் என்ன தேவையோ அந்த எண்ணம் வந்து நம்ம வந்து இங்கே செலுத்தும் போது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கிது. இப்போ இந்த காமனாக இந்த பன்னெண்டு ராசிக்கு உண்டான எண் இன்னைக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம தினைக்கும் அதிர்ஷ்ட எண்ணம் தான் கொடுக்குறோம். ஸோ இந்த அதிர்ஷ்ட எண் எழுதும் போது இன்னைக்கு உங்களுக்கு நாள் சிறப்பாக இருக்கும். ஸோ லைஃப் லாங்காக எனக்கு வந்து சிறப்பாக இருக்கணும்னு நினச்சி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாமே வாழ்த்துக்கள். ஸோ அதுக்கு வந்து உங்களோட மொபைல் நம்பர் ஃபஸ்ட்டு சரியாக வச்சுக்கணும் நீங்கள். ஓகேங்களா? மொபைல் நம்பர் உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி சரியான எண்ணம் இருக்கா அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம பிறக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீக்வன்சியில் வந்து பிறந்திருப்போம். ஸோ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிவியாக இருக்கட்டும், ரேடியோ இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீக்வன்சி வந்து செட் பண்ணுவாங்க வீட்டில், அலைவரிசை. அந்த அலைவரிசையில் வச்சாதான் பாட்டு, நாடகம் இதெல்லாம் கேட்கவே முடியும். அது மாதிரி உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான டியூனப் அலைவரிசை வந்து நம்பர்கள் வந்து வேலை செய்யும். ஸோ அந்த எண்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கா, உங்களோட மொபைல் நம்பரில் கரெக்டாக பயன்படுத்துறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஃபோனில் வந்து லாக் பண்ணுறது இருக்குது பார்த்தீங்களா? மொபைல் லாக் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் லாக் பண்ணுவாங்க. சில பேர் பேட்டர்ன், சில பேர் ஃபிங்கர் பிரிண்ட், சில பேர் ஃபேஸ், இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் எடுத்துட்டு உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் அந்த நம்பரில் வந்து கொண்டு வந்துடணும். அப்புறம் ஏடிஎம் பின் நம்பர் வச்சுக்கணும், வாகன எண் கொண்டு வந்து வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிபே, ஃபோன்பேல ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு உண்டான அலைவரிசை. இதெல்லாம் உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா வருமானம் இன்க்ரீஸ் ஆகும், செலவு வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும், மன நிம்மதி ஏற்படும், குடும்பத்தில் வந்து ஒற்றுமை ஏற்படும். இதெல்லாம் ஒன் டைம் தான் நீங்கள் வந்து செலவாக போகுது. ஓகேங்களா? ஒரு டைம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் நினச்சிக்கணும். ஏன்னா லைஃப் டைம் இதை கொடுக்குற மொபைல் நம்பர் எல்லாம் லைஃப் டைம். எல்லாம் நிறைய பேர் வந்து பத்து வருஷம் வச்சிருக்கேன், பாஞ்சு வருஷம் வச்சிருக்கேன், இருபது வருஷம் வச்சிருக்கேன் சார், என்னால் மாற்ற முடியல அப்படிங்கிறீங்க. ஆனால் வச்சிருந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில அடுத்த ஸ்டேஜ் போக முடிஞ்சான்னு கேட்டோம்னா யாராலேயும் முடியல. அப்போ ஒரு தடவை வந்து ரிஸ்க் எடுத்து பண்ணுங்க, நிச்சயமாக வெற்றி அடையும். இப்போ நாங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி தான் பண்ணனால தான் இன்னைக்கு வந்து இவ்வளவு தூரம் பேசுறதுக்கான வாய்ப்பு பிரபஞ்சம் எங்களுக்கு கொடுத்துருக்கு. ஸோ அது மாதிரி நீங்களும் வெற்றி அடைய நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். இந்த ராஜநிலை எண்ணை வந்து புதுசாக பார்க்கக்கூடிய நம்ப நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க, கையில் எழுதுங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி இரண்டு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி இரண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி இரண்டு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்று. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஏழு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு.
மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஒன்பது. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி அஞ்சு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் கூறி விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.